தார்காவல்லி பெண்ணானவள்
ஆமோ
அவளுக்கு குழந்தை ஒன்று இல்லாமல் அழுது புலம்புறாள.
இல்லாமல் ஆமையா
அந்த பெண்ணான தார்காவல்லி ஐம்பது வயதாச்சு அரசால பிள்ளை இல்ல, நாற்பது வயதாச்சு நாடால பிள்ளை இல்ல, முப்பது வயதாச்சு முடிதறிக்க பிள்ளை இல்ல என்று இந்த தார்காவல்லி பெண்ணானவள் அவளுக்கு ஒரு பிள்ளை ஒன்று இல்லாமல் அந்த கணவனோட இடமதிலே வந்து என் கணவா ராஜமன்னா ஆண்டைய நாடு திட்ட நாடு ஆண்டைய நாடு திட்ட அந்த நிறைய சின அண்ணா மீண்டு வந்தவாறு வர சொல்லிட்டேனா என்ன பவனாம செய்யா எங்க ராஜமன்னா பிள்ளை வந்து பரப்பரப்பம் பரப்ப பிள்ளை வந்து பரப்பரப்போ பெருங்கவால தேர்வரப்பான் நான் பெருங்கவால தேர்வரப்பான்.
தார்காவல்லி இல்லையா இல்லையே இல்லையா ஆமா ஆமையா இல்லாமல் வந்து ராஜமன்னா வந்தவரே
பெருங்கவால தேர்வரப்பான். குழந்தை ஒன்று இல்லாமல் கும்மனையால் தார்காவல்லி கணவனோட இடமதிலே வந்து நான் பெண்ணா பிறக்கலாமா, பூமியிலே வாழலாமா, மங்கையாக பிறக்கலாமா, மாநிலத்தில் வாழலாமா?
ஆமையா வாழலாமா? ஆமையா
அந்த தார்காவல்லி பெண்ணானவள் எம்மா எவ்வளவோ பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு சொல்லி அழுது புலம்புத, நாம தெத்தைக்கு பிள்ளை எடுத்து வளர்த்து வந்தால் என்னம்மா,
ஆமையா என்ன ஆமா புலம்புதியா? ஆமா, ஒரு காசு கொடுத்து ஒரு பிள்ளை வாங்கி வளர்த்து வந்தால் என்னம்மா?
அது நமக்கு பிள்ளை இல்லாத குறைகளை தீர்க்கும் அல்லவா?
அதான ஒரு பிள்ளையை வாங்கி வளர்த்தோம்னா நம்ம குறைகள் எல்லாம் தீர்வுல.
மலடி பட்டத்தை மாற்றும் என்று சொல்லுகிறார்.
ஆமா
அப்போது தார்காவல்லி பெண்ணானவள் அதற்கு ஒரு விரத்தத்தை சொல்லுகிறார் பாருங்க.
ஆமா, என்ன ஒரு சொல்கின்ற?
ஒரு குழந்தை எடுத்து தொத்துக்கு எடுத்து வளர்த்து வாலிபமாக்கி ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும் போது அந்த குழந்தைக்கு உலகத்தில் உள்ள நல்லது கெட்டதெல்லாம் தெரிந்துக்கிடுவான்.
ஆமா, நன்மை காரியங்கள் எல்லாம் தெரிந்துருவான்.
அஞ்சு வயசுல அகில உலகத்தையும் செல்போனில பார்க்கக்கூடிய பிள்ளை பதினஞ்சு வயசுல பார உலகத்தையும் கற்றுக்கொள்வான்.
ஆமா, ஆமா,
அவன் அறியாமல் ஏதாவது ஒரு தவறு செய்யும் போது அந்த தெத்துக்கு எடுத்து வளர்த்து வந்தா பாருங்க.
செய்யும் போது ஆமா.
அந்த பிள்ளையானவள் என்ன சொல்கிறாள் தெரியுமா?
என்ன சொல்லுகின்ற?
அந்த பிள்ளையை எப்படி சொல்லி அழைக்கிறாள் தெரியுமா?
எப்படி?
ஏ அநாத பேவுள்ள.
அதான ஏன் அனாதை பேய் உள்ள, அம்மா அப்பா தெரியாத பேய் உள்ள.
ஆமா, ஏ அநாத பேவுள்ள, உன்னை பணத்தை பணம்னு பார்க்காம, துட்ட துட்டுன்னு பார்க்காம, காசை காசுன்னு பார்க்காம, உன்னை ஒரு திராசனை நான் கொண்டு போன பணத்தை ஒரு திராசனை வைத்து எடைக்கேட கொடுத்து உன்னை வாங்கிட்டு வந்து வளர்த்ததற்கு நீ வளர்த்த நன்றி கடத்தை காட்டிட்டே அப்பா.
ஆமா. ஆமா. பார்க்காம. ஆமா. ஆமா. அதான நீ வள
இனிமே நான் பெத்த பிள்ளையா இருந்தா நான் சொன்னதை தட்டி விட்டு போவானா?
அதான நான் பெத்த பிள்ளையா இருந்துச்சுன்னா நான் சொல்லுவதை தடுவா தட்டுவானா?
நான் பெறாத பிள்ளையா இருக்கா போய் தான் நான் சொன்னதை நீ கேளாம போற என்று அந்த தாயானவள் திட்டும் போது அந்த பாலனை என்ன நினைக்கிறான்?
ஆஹ் அதான் நீ கேட்க மாட்டேங்க. ஆமா. என்ன?
ஆகா, நம்ம அம்மா இவ இல்ல, நம்ம இவ பெத்தவா கிடையாது, பெறாத அம்மா.
ஆஹா, இவ கிடையாது. ஆமா, இவ நமக்கு
ஆமா ஆமா, பெறாத அம்மா நம்மளை தெத்துக்கு எடுத்து வளர்த்த அம்மா.
இவ இவ நமக்கு சித்தி. ஆமா.
பெறாத அம்மா இருக்க போய்தான் நமக்கு ஒரு உருண்டை சோறு கொடுக்கும் போது நம்ம மண்ணில ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுதா, கொட்டி கொட்டியே சோறு கொடுத்துருக்கா, இவ நம்ம அம்மா இல்ல அப்படின்னு சொல்லி அவன் கால் போன திசையை நோக்கி சென்று விடுவான்.
ஆமா. ஆமா. இவ நம்ம தாய் கிடையாது. ஆமா. ஆஹ் அவன் அப்படியே போயிருவான் அவன் பாட்டுக்கு.
தெத்துக்கு எடுத்து வளர்த்து வந்தாலும் பிள்ளை வீட்டுல தங்காது.
ஆமா.
அதான் தான் பிறனும் பிள்ளை தன்னோடு பிறக்கணும் பிறவி.
தன்னோடு அதான
தன் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை போல் இருக்காது மன்னா என்று அந்த தார்காவல்லி பெண்ணானவள் சொல்லும் போது, ஏ அம்மா தார்காவல்லி, குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு அழுதி அம்மா, குழந்தை வந்து உனக்கு பிறக்கணும்னு சொன்னா நாம ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து தெத்துக்கு தான் பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்ட.
ஏ மன்னவா சொல்லுகிற போது என்ன என்ன? ஆமா. சொன்னா சேர்ந்து. ஆமா.
எம்மா, நம்மகிட்ட பணம் காசு இருக்கு பாத்தியா, அதெல்லாம் கொண்டுட்டு போய் நாம தான தர்மம் செய்து வந்தால் என்ன
என்ன? ஏகப்பட்ட காசு இருக்கு, கொண்டு போய் அதான தர்மத்தை செய்தமானா தர்மத்தினால் நமக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கலாம் அல்லவா?
கிடைக்கலாம்ல என்று இந்த tharkkarasan சொன்ன போது தார்காவல்லி ஆட்டும் என்று சம்மதித்தார்.
சொன்ன போது ஆமோ
ஆட்டும் என்று சம்மதித்து
ஆட்டு மதித்து
இந்த தார்காவலியும் தர்க்கராசனும் எப்படி தான தர்மங்கள் செய்து வருகிறார்கள் தெரியுமா?
ஆமோ எப்படி எப்படி அம்மா
குற்றால ரோடு போட்டார், குற்றால ரோடு போட்டார், குற்றால ரோடு போட்டார், குற்றாலங்கண் பறித்தார், குற்றாலம் குற்றாலங்கண் பறித்தார்.
பள்ளி பாபநாசரோடு போட்டார், பாபநாசரோடு பணக்குடி ஊரதிலே, பணக்குடி ஊரதிலே தீரங்கள் கட்டி வைத்தார், சத்திரங்கள் கட்டி செந்தூர் ரோடு போட்டார், திருச்செந்தூர் ரோடு திருச்செந்தூர் ரோடு போட்டார்.
கதிலே கட்டி வைத்தார் போட்டார் போட்டார்
மண்டபங்கள் கட்டி வைத்தார், மண்டபங்கள் கட்டி வைத்தார், மண்டபங்கள் கட்டி வைத்தார்.
கண்டு வைத்தார் கண்டு வைத்தார்.
ரோட் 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 காசுக்கு ரோடு போட்டார், காசுக்கு ரோடு மண்டபம் கட்டி வைத்தார். மண்டபம்
கண்டு வைத்தார்
அண்ணாதான சொர்ணதானோ, அண்ணாதான சொர்ணதானோ, அண்ணாதான சொர்ணதான சொர்ண
சொர்ணதானோ சுரணதானோ
பூதானோ பூதானோ போதானோ பூதானோ போதானோ
போதானோ போதானோ.
போட் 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 போட். ஆளனும் தெய்வமாக ஒன்றாக சேர்ந்து
தேவி மாத ஒன்றாக சேர்ந்து
இந்த தர்க்கராசனும் தார்காவல்லி பெண்குடியாளும் குற்றாலர் ஓடுபட்டார், குளிர்ந்தாலும் கண்பறித்தார்.
ஆமோ உளுந்த ஆலமரம் கண்ணு வைத்தார்.
ஆமா, பாபநாசரோடு போட்டார்.
வாக்கு கண்ணுக்கு.
பணக்குடி ஊரதிலே சத்திரங்கள் கட்டி வைத்தார்.
ஆமா
இந்த தர்க்கராசனும் தார்காவல்லியும் திருச்செந்தூர் ரோடு போட்டார், திருமண்டபங்கள் கட்டி வைத்தார்கள்.
தார்காவல்லியோ. ஆமா
அக்காலத்துல எல்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய மன்னர்கள் வந்து வழி போக்குற ஆளுக வெயில நடந்து வந்தா தகையாரம் சொல்லி மண்டபங்கள் கட்டி வைத்திருப்பாங்க.
ஆமா அதானே ஒவ்வொரு ஊருக்கா ரோடு போடுறாங்க.
ஆமா, இந்த தர்க்கராசனும் தார்காவல்லியும் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
சரிதான். ஆமோ என்ன செய்கின்றார்?
அன்னதான சொரணதானோ, அன்னதான சொரண புராணம் போதானோ.
ஏ அன்னதானம் சுரணதானம் புராணம் போடானம் மகானும் தேவையுமா பால் குடிக்கும் குழந்தைக்குத்தான் மண்டபங்கள் கட்டி வைத்தார். அன்னை நல்ல பரதேசிக்கு ஆண்டி பரதேசிக்கு சத்திரங்கள் கட்டி வைத்தார். பால் குடிக்கும் குழந்தைக்கு தான், பால் குடிக்கும் குழந்தைக்கு தான் மண்டபங்கள் கட்டி வைத்தார். மண்டபங்கள் கட்டி வைத்தார். ஏ பால் குடிக்கும் குழந்தைக்கு தான் மண்டபங்கள் கட்டி வைத்தார். ஆண்டி பரதேசிக்குத்தான் சத்திரங்கள் கட்டி வைத்தார். ஆதனும் தேவியும் தூரத்துக்கு தூரவாளி சுமைகள் நட்டி வைத்தார். அன்னதானம் சுரணதானோ, ஏ அன்னதானம் சுரணதானோ அவர்கள் அழகோடு செய்துவார். ஏ அந்த நல்ல வேலை தன்னில் ஆண்டி பரதேசிக்கு சத்திரங்கள் கட்டி வைத்து சுமை கொண்டு வருபவர்க்கு சுமைகள் கட்டி வைத்தார். பாலடைந்த கோயிலெல்லாம் கழுவி கோலமிட்டு ஆறு கால பூசையது, ஆறு கால பூசையது அன்புடனே செய்துவாரா. ஆறு கால பூசையது அன்புடனே செய்துவாரா. ஆறு கால பூசையது அன்புடனே செய்து வருகிறார். அழகு பிள்ளை இந்த தார்காவலி பெண்ணானவள் அவள் வந்து பாருங்க, பால் குடிக்கும் குழந்தைக்கு பால் மண்டபம் கட்டி வைத்து,
ஆமாம்மா. இல்லம்மா, கட்டி வைத்து அண்ணன் உண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு அன்ன சத்திரங்கள் எல்லாம் கட்டி வைத்து,
ஆமா சுமை கொண்டு வருவதற்கு சுமை தாங்கி கட்டி வைத்தார்கள்.
ஆண்டி பரதேசியர்கள்லாம் அன்னச்சத்திரம் கட்டி வைத்தார்கள்.
ஆமா, சுமை கொண்டு வருபவருக்குன்னு சொன்னா அந்த காலத்துல மாசமா இருக்கவா பெண்ணானவள் வயக்காட்டுல அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு போய் புல்ல எடுத்துட்டு வருவாங்க.
ஆமா ஆமா ஆமா, ஆறு மணி ஏழு மணி வரை பிள்ளை இருப்பான்.
ஆமா, கோழி கூட போய் ஆறு மணி ஏழு மணிக்கு புல்ல எடுத்து வரும் பொழுது அந்த சுமைகள் சத்து கழுத்து வலிக்குன்னு சொன்னா அந்த சுமைகள்ல இறக்கி வைப்பாங்க.
ஆமா, அந்த செமை கல்லு வேலை இறக்கி வைப்பாங்க.
ஆமா, நட்டமணினே இறக்கி வச்சுட்டு செத்த கீழே உட்கார்ந்து காலாறு தகையாறு செல்லும் போது நட்டமணினே தூக்கிட்டு போவாங்க.
ஆமா, தன்னாலே தூக்கல, கீழே இறக்கணும்னா தூக்க முடியாது.
ஆமா, கீழே இறக்கினா ஒரு ஆளை துணைக்கு தேடணும்ல.
ஆமா,
ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. மாசமா இருக்கவ அஞ்சு மணிக்கு அஞ்சு கட்டு புள்ள எடுத்து கொண்டாந்து போட்டுருவா.
ஆமா, என்ன
ஆனா இப்ப பாருங்க, இப்ப ஒரு பெண்ணானவள் மாசமாயிட்டான்னு சொன்னா டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்ப்பாங்க.
சொன்ன? ஆமா, உடனே போய் போய் செக் பண்ணிடுவாங்க.
ஆமா, செக் பண்ணி பார்க்கும்போது அங்க டாக்டர் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு பேரன் பிறக்க போறான்.
டாக்டர் என்ன சொல்லுவாரு? ஆமா, உங்களுக்கு நல்ல பேரன் தான் பிறக்க போறான்.
ஆமா, பேரன் பிறக்க போறான்.
ஆமா
ஆனா உங்க பொண்ணு ரொம்ப வீக்கா இருக்கா, ரொம்ப பிலக்குறவு கம்மியா இருக்கியா, பிலக்குறவு கம்மியா இருக்கிறதுனால உங்க பொண்ணுக்கு காலையில நல்ல ஒரு இருபத்தி ஒரு இட்லி.
ஆமா, ரொம்ப கர்ப்ப போய் ரொம்ப வீக்கா இருக்கு பாத்துக்கங்க. ஆமா ஆமா, இருபத்தொரு இட்லி கட்டி சட்டியோட சேர்த்து சாம்பார் சேர்த்து கொடுங்க, நல்லா சாப்பிடட்டும்.
ஆமா ஆமா, பிள்ளை தெம்பு வரணும்ல ஐயா.
ஆமா,
இருபத்தி ஒரு இட்லி கொடுத்து சாப்பாடெல்லாம் முடிஞ்சது பாலை காய்ச்சி அதுல செம்புவ பூவை போட்டு கொடுங்க, செம்பு குங்கும பூவை போட்டு கொடுங்கன்னு சொல்லிடுவாங்க.
என்ன செம்பு அதானே கேட்க செம்பு.
நம்ம டாக்டர் நம்ம பிள்ளைக்கு குறை இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அந்த அம்மா குழந்தை பிறந்தாண்டி அந்த வீட்டுக்காரங்க அந்த பிள்ளைய நல்லா பார்ப்பாங்க.
ஆமா ஆமா, நல்லா பாப்பாங்க.
காலையில பிரியாணி தான், மாலையில பிரியாணி, சாயங்காலம் டிஃபன்.
ஆமா ஆமா
டிஃபன்னு சொன்னா சப்பாத்தி, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது.
ஆமா,
முதல்ல மாசமா இருக்க பழைய சோறு தான் சாப்பிடணும்.
அதானே இப்ப யாரு பழைய சோறு சாப்பிடுதா?
அப்பதான் நல்லா இருக்கும். பழைய சோறு இப்ப யார் வீட்டுல பார்க்க முடியும்?
ஏன் பழைய சோறே கிடையாது. நாங்க சோறு பொங்குறது பூரா சோறு பொங்குறது பூரா குக்கர்ல எல்லாம் பொங்குதான்.
ஒரு வீட்லயும் பார்க்க முடியாது.
எங்க பழைய சோறுக்கு போவ?
ஆமா, ஏன் நம்ம சாப்பிடுதாமா ஃபர்ஸ்ட்?
நம்ம கிடையாதுல்ல.
நம்ம போற போற இடத்துல அவிகரி சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அவியக்கறியை சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் அவங்கே போயிட்டேன்.
நமக்கு பழைய சோறு கிடைக்க மாட்டேங்குது. ஆமா, ஒரே ஏப்பமா போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
வாயு அப்புறம் சுகர் பிரஷர் வராம என்ன செய்யும், வந்துகிட்டு தான் இருக்கும். அது போல இந்த மதுரை தர்க்க ராஜ மன்னனுக்கும் தார்காவல்லி பெண்கொடிக்கும் குழந்தை இல்லாத கவலை அது கொடுங்கவலை ரொம்ப உண்டு.
ஆமா, மன்னனுக்கு. ஆமா ஆமையா,
அப்படி தான தர்மங்கள் செய்து வருகிறார்கள்.
ஆமா,
தான தர்மம் செய்த போது அதுல அவரு குழந்தை வரம் கிடைச்சுதா?
போதே. ஆமா, இல்லையா இல்லையா.
ஒரு பாலடைந்த கோயில போய் அந்த கோயிலை நல்லா கழுவி ஒரு குப்பை இல்லாம தூத்து அழகான ஒரு கோலம் போட்டு ஆறு கால பூசையது அன்புடனே செய்து வருகிறார்.
ஆமா, தூத்து. ஆமா ஆமா,
எப்படி செய்து வருகிறார் தெரியுமா?
எப்படி?
பாலாலே அபிஷேகம்மா,
அபிஷேகமாய்
அபிஷேகமா,
அபிஷேகமாய்
தீர்த்தத்தினால் அபிஷேகமா, நீரால அபிஷேகமா, அழகு பிள்ளை தார்காவல்லி சந்தனத்தில் அபிஷேகமா,
அபிஷேகமா
குங்குமத்தில் அபிஷேகமா,
அபிஷேகமாய்
அபிஷேகங்கள் தானே செய்து
தானே செய்து
முல்லை நல்ல மலர் எடுத்து
மலரடுத்து
பூஜை செய்து வாரா.
செய்து வாராய்
உச்சி நல்ல மலர் எடுத்து
மலரடுத்து
மலரே பூஜை செய்து வாரா.
செய்து வாராய்.
அள்ளி நல்ல அரும்பெடுத்து ஆண்டவன வணங்குவாளா. அள்ளி நல்ல மலர் எடுத்து மாலை பூஜை செய்யுவாளா. அழகு புள்ள தார்காவல்லி அந்த நல்ல வேலை தன்னில் ஆறு கால பூசையது அன்புடனே செய்யும் போது ஏ அழகு புள்ள தார்காவல்லி பூசையது செய்த பின்னா பிள்ளை வரம் கிடைக்கலையே, பிள்ளை வரம் இடையாமல் தார்காவல்லி பெண்ணவளும் என்னாத எண்ணம் எல்லாம் என்னாத எண்ணம் எல்லாம் எண்ணுவாள சிந்தையிலே. எண்ணமெல்லாம் எண்ணுவாள சிந்தையிலே. எவ்வளவோ தான தர்மங்களை செய்த பின்னாலும்
எவ்வளவோ தானங்களும் தர்மங்களும் அள்ளி அள்ளி கொடுத்த போதிலும்
ஆமா, குற்றால ரோடு போட்டால் குளிந்தாலும் கண்மதித்தார்.
ஆமா
பாவநாச ரோடு போட்டா பணக்குடி ஊரதில சத்திரங்கள் கட்டி வைத்தார்.
ஆமோ
காசிக்கு ரோடு போட்டா கல்மண்டபம் கட்டி வைத்தார்.
ஆமா
திருச்செந்தூர் ரோடு போட்டா திருமண்டபங்கள் கட்டி வைத்தார்.
திருமன்றங்கள் கட்டி வைத்தார்.
பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு பால் மண்டபம் கட்டி வைத்தார்கள்.
ஆமா அப்படி
ஆண்டி பரதேசிகளுக்கு அன்னச்சத்திரம், அல்லும் பகலும் அறுபது ஆயிரம் அன்னம் குறையாத சத்திரம் அன்னச்சத்திரம்.
ஆமா அதான அண்ணன் தான் எல்லாம் முக்கியமானது.
ஆமா, அன்ன சத்திரங்கள் கட்டி வைத்தார்.
ஆமா ஆமா
இப்படி அன்ன சத்திரங்கள் கட்டி வைத்து சுமை கொண்டு வருவதற்கு சுமை தாங்கி கட்டி வைத்தார்.
ஆமம்போ ஆமாவோ
பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு பால் மண்டபம் கட்டி வைத்து பாலடைந்த கோயிலுக்கு ஆறு காலம் பூஜையறை செய்கிறார்கள்.
பால் மண்டபம் கட்டி வைத்து ஆமா,
ஆனால் பாருங்க, இதெல்லாம் செய்தாலும் அந்த அம்மாளுக்கு ஒரு குழந்தை வரம் கிடைக்கல.
என்ன என்னதான் செய்தாலும் அதான அவ தலை எழுத்து.
ஆமா, அந்த தார்காவல்லி பெண்ணானவளுக்கு பிள்ளை வரம் கிடையாமல் அழுது புலம்புதாளே.
ஆமோ, அழுது புலம்புகின்றா.
ஆண்டவனுடைய அருள் வந்து இருந்தா குழந்தை வந்து பிறக்கும்னு சொன்னாங்க.
ஆமா, என்ன
ஆனால் பாருங்க, ஆண்டவன் அருள் இருந்தா குழந்தை பிறக்கும். ஆனா அது மண்டையெல்லாம் நரைச்ச விட்டு குழந்தை பிறந்த விட்டு என்ன செய்ய?
அதான பூரா பூரா
வளர்க்கக்கூடிய நேரத்துல குழந்தை பிறந்தா தான் வளர்க்க முடியும்.
அதான நான் இருக்கக்கூடிய காலத்துல இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமா,
மண்டை நினைச்சி பூரா போ வயசான பிறகு கிடைச்சி
அறுபது வயதுக்கு மேல குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை எப்படி வளர்க்க முடியும்?
அந்த பிள்ளைகளை எப்படி நம்ம பாதுகாக்க முடியும்?
தன்னுடைய தகப்பனை பார்த்து எப்படி கூப்பிடும்?
ஆமா,
மண்டையெல்லாம் நரைச்சிருக்க பார்த்து அப்பா நான் கூப்பிடும், தாத்தான்னு கூப்பிடும்.
தாத்தாங்க அதானே ஆத்தா.
அப்பேற்பட்ட பிள்ளை, அந்த பிள்ளை நம்ம பிறந்து வளர்ந்து வளர்க்க முடியுமா? வயது போன காலத்துல குழந்தையை கொடுத்து நம்ம அந்த குழந்தை என்ன செய்ய முடியும்?
ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆகையினாலே பகவானை பரம்பொருளே
பகவானே பரம்பொருள
அந்த குழந்தை வந்து பிறப்பதற்கு என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமோ, என்ன செய்கின்ற?
அந்த தார்காவல்லி வடமதியில tharkkarasan தார்காவல்லியும் அப்படியே ஆண்டவனை நினைக்க வேண்டும், ஆண்டவனை நினைக்க வேண்டும், தவங்கள் செய்ய வேண்டும், பகவானை நினைக்க வேண்டும், பாரதவம் செய்ய வேண்டும், கடவுளைத்தான் நினைக்க வேண்டும், கடவுளைத்தான் கடியாரவன் செய்ய
ஆமோ, நினைக்க வேண்டும் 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 வேண்டும், நினைக்க வேண்டும், செய்ய வேண்டும்.
ஏ ஆண்டவனை நினைக்க வேண்டும், நினைக்க
நினைக்க வேண்டும்,
ஆண்டவனை நினைக்க வேண்டும்,
நினைக்க வேண்டும்,
அருந்தவங்கள் செய்ய வேண்டும்,
செய்ய வேண்டும்,
ஏ பகவானை நினைக்க வேண்டும்,
நினைக்க வேண்டும்,
பாரதவன் செய்ய வேண்டும்,
செய்ய வேண்டும்,
ஆண்டவனை நினைக்க வேண்டும், நினைக்க நினைக்க வேண்டும், கடியதவன் செய்ய வேண்டும்,
வேண்டும், செய்ய வேண்டும்,
ஏ கடியதவன் செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
ஆண்டவன் நினைக்க வேண்டும், நினைக்க அருந்தவங்கள் செய்ய வேணும்,
வேண்டும், செய்ய வேண்டும்,
கடவுளை தான் நினைக்க வேண்டும்,
நினைக்க வேண்டும்,
கடியரவன் செய்ய வேண்டும்,
வேண்டும்,
ஈசனை தான் நினைக்க வேண்டாம் நினைக்க நினைக்க இருந்தது அவன் செய்ய வேண்டாம், இருந்தது அவன் செய்ய வேணும். அவன் செய்ய வேணும். ஏ தார்காவல்லி வனமதியில வனமா tharkkarasan தார்காவல்லி தார்கா அருந்தவன் செய்ய போறா செய்ய பகவான நினைக்க போறா நினைக்க ஏ நினைக்க போறா பாரதவன் செய்ய போறான் செய்ய ஐயா பாரதவன் செய்ய போறான் செய்ய.
Yeah.